காஞ்சி பெரியவா அருளிய சங்கரர் விளக்கு. மொத்தம் பதினாறு விளக்கு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு விளக்கை ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு அதை எப்படி போடணும்னு நான் சொல்கிறேன். கஸ்தூரி மஞ்சள், பச்சை கற்பூரம், ஜவ்வாது பன்னீரில் குழப்பி அதை வந்து நம்ம ஏற்ற போகிற விளக்கு, அதை அடியில் வைக்க போகிற தட்டு எல்லாத்துலேயுமே நம்ம தேய்ச்சிக்கணும். தேய்ச்சி சந்தன குங்குமம் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு அந்த விளக்கை ஏற்றணும். இப்படி மொதல் வாரம் வெள்ளிக்கிழம காலையில் ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த வாரம் ஃபுல்லாக அந்த ஒரு விளக்கை ஏற்றுறோம். அடுத்த வாரம் ரெண்டாவது விளக்கை ஸ்டார்ட் பண்ணுறோம். அதாவது மூணாவது வாரம் மூணாவது விளக்கை ஆட் பண்ணுறோம். இப்படி வந்து மொத்தம் பதினாறு வாரங்கள், பதினாறு விளக்குகள். இந்த வாரம் எனக்கு பத்தாவது விளக்கு. பதினாறாவது விளக்கு நம்ம முடியும் போது பால் பாயாசத்தோடு நிறைவு பண்ணணும். இப்படி என்னோடய வாழ்க்கையில் அஞ்சு வருஷமாக ஏற்றிட்ருக்கேன். அஞ்சு வருஷமும் என் வாழ்க்கை மேலும் மேலும் வளர்ந்துட்டே இருக்குது.